நம்ம பெருமையாயின் அது செயல்பாட்டு திட்டம் என அழைக்கலாம். அப்போ என்ன சொன்னால், இப்போ சப்போஸ் உன்னை ஒரு புதுசாக ஒரு பணியாளராக நான் உன்னை பணிக்கு எடுத்திருக்கேன்னு சொன்னால், உனக்கு தினமும் நான் பயிற்சி கொடுத்துட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வாரத்துலேருந்து ஒரு வருடத்திற்குள்ளே உனக்கு என்ன செஞ்சிரும், அந்த பணி அனுபவங்கள் கிடைச்சிரும் இல்லையா? அந்த பணியை பற்றி எவ்வாறு வேலை செய்ய வேண்டும், அதை எவ்வாறு செய்ய வைக்க வேண்டும் என்பது எனக்கும் தெரியும், நீனும் அதை என்ன செஞ்சுக்கிடுவான், கற்றுக்கிடுவான் இல்லையா? எனவே ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் ஓர் வாரத்தில் இருந்து ஒரு வருடத்திற்குள் தங்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அந்த நிறுவனத்தினுடைய பணியை செயலாற்றுவதற்கான நடைமுறைகளை சொல்லிக் கொடுப்பது தான் நம்ம என்ன சொன்னால் செயல்பாட்டு திட்டம் என அழைக்கலாம். எனவே மேலாண்மை நிலையின் அடிப்படையில் மூன்று வித திட்டங்களை சொல்கிறோம். போர்த்திறன் சார்ந்த திட்டம், இடைநிலை திட்டம் மற்றும் செயல்பாட்டு திட்டம்னு சொல்கிறோம். இதை இன்னும் நல்லா சொல்லப்போனால் அந்த போர்த்திறன் சார்ந்த திட்டம் மேல்நிலை மேலாண்மையில் கடைபிடிக்காங்க. இடைநிலை திட்டம் இடைநிலை மேலாண்மையில், செயல்பாட்டு திட்டம் கட்டாயம் எங்கே தான் கடைபிடிக்க முடியும், கீழ்நிலை மேலாண்மையில் தான் நம்ம என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். மேலாண்மையின் வகைகள், நிலைகள் அல்லது வகைகள் அல்லது நிலைகள்னு சொல்லும் படிக்கும்போது நம்ம மூன்று வித நிலைகள் பார்ப்போம். மேல்நிலை மேலாண்மை, இடைநிலை மேலாண்மை, கடைநிலை மேலாண்மை. எனவே மேல்நிலை மேலாண்மையில் போர்த்திறன் சார்ந்த திட்டமாகவும், இடைநிலை மேலாண்மையில் இடைநிலை திட்டமாகவும், செயல்பாட்டு திட்டம் கீழ்நிலையில் என்ன செய்யப்படும்னா கடைபிடிக்கப்படுகின்றன. அடுத்து உபயோகத்தின் அடிப்படையில் என்ன சொல்லலாம்னா ரெண்டு வித திட்டங்கள் பயன்படுத்தப்படுகிறது. நிலையான திட்டம், மற்றது ஒரு முறை பயன்படுத்தும் திட்டம். நிலையான திட்டம், ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய திட்டம். இந்த நிலையான திட்டத்தினுடைய மறுபெயர் மீண்டும் பயன்படுத்தும் திட்டம். மீண்டும் பயன்படுத்தும் திட்டம். அதான் சொன்னோம், இந்த போர்த்திறன் திட்டமும் நம்ம என்ன செய்யலாம், 10 ஆண்டு அதை மாற்றாமல் பயன்படுத்திக் கொள்ள முடியும்னு சொல்கிறோம். அப்போ ஒரு முறை வகுக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தினுடைய நடைமுறைகள், கொள்கைகள், செயல்பாடுகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவற்றை நிலையாக நம்ம என்ன செய்யணும், வடிவமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்ய முடியும், செயலாற்ற முடியும். எனவே ஒரு நிறுவனத்தினுடைய நோக்கம், கொள்கை, செயல்முறைகள், விதிகள் மற்றும் தந்திரங்கள், அதாவது உத்திகள்னா தந்திரங்கள்னு சொல்லுவோம். இவை எதுவும் நம்ம ஆண்டுக்காண்டு அவளது தொழிலுக்கேற்ப அவ்வப்பொழுது மாற்றி அமைக்கப்பட வேண்டுங்கிற அவசியமே இல்லை. ஒரு முறை அமைக்க வகுக்கப்பட்ட திட்டம் பல ஆண்டுகள் அவை என்ன செய்யப்பட நிறுவனத்தில் நிலையாக பயன்படுத்தப்படுகின்றன. எனவே இது நிலையான திட்டம் அல்லது மீண்டும் பயன்படுத்தும் திட்டம் என அழைக்கப்படுது. இதனால் என்ன பயன் சொன்னால், ஒரு நிறுவன ஊழியருடைய வேலை பளு குறையும். ஒரு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுடைய வேலை பளு குறையும். ஏன்னு கேட்டேன்னா, இப்போ கீழ்நிலையில் பணியாளர்கள் பணியமர்த்தப்படும் போது அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப பணியை குறித்து விளக்கங்கள், கொள்கைகள், செயல்முறைகளை சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனவே வேலை பளு குறைகிறது. அடுத்து ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய திட்டம். இந்த ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய திட்டம் நமக்கு நெகிழ்வு திறன் அற்றது. மாற்றி மாற்றி அமைக்கணுங்கிறது அவசியமே இல்லை. ஒரு நேரம் நம்ம பிளான் போட்ட பிளான் அந்த ஒரு டைம் தான் நமக்கு அதனுடைய செயல்பாடு.